பிளேயர்ஸ் சேஃபா வைங்க.
அண்ணே கொஞ்சம் ஆட்டம் பண்ண.
ஏய் உட்காரடா, சூட்ல உட்காரடா.
கேமரா மறைக்காம மறைச்சு.
ஏ நீரா சசி, இரு, கேமரா மறைக்காதீங்க, நான் பார்த்து. நீ உட்கார் சசி, உட்கார் சசி.
அண்ணே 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 சொல்லுங்கண்ணே. புரியல.
ஸ்கோர் சொல்றேன்.
யாருக்கு என்ட்ரன்ஸ் மாற்றி விடணும் கேட்குறீங்களா?
நல்லா தானே சுரே.
நோட்டீஸில் நம்பர் இருக்கு பார்த்தீங்களா?
மோகனூர் 7, மாவட்டம் குரூப்ஸ் புள்ளிகள் ஏதுமில்லை.
சரி, இல்லாட்டி என் நம்பருக்கே மாற்றி விட்ருங்கண்ணே, நான் மாற்றி விட்டுறேன். சரி சரி, பேலட் போடுறதுக்காண்டி கேட்பாங்க. இன்னைக்கு பேலட் போடுறாங்களா, அதனால கேட்பாங்க. நீங்கள் எனக்கு மாற்றி விட்ருங்க, நான் மாற்றி விட்டுக்கிறேன் உங்களுக்கு, நான் சொல்லிடுறேன். ஆ சரிங்க.
இந்த பையன் எந்த ஊர் என்ன?
தெரியல, நம்ம ஊரு தான்.
நம்பர் உள்ள போயிட்டு 5 நம்பர் உள்ள போங்க.
ஆ உட்கார வைப்பா, உட்கார வைப்பா, ஸ்டூல்ல உட்கார வையே, தண்ணி கொடு.
போத்தாரோ. 1 + 2 3 point. Sir, all உள்ள வாங்க சார். ஃபர்ஸ்ட் டைம் அவுட் மாவட்டம் ரோஸ்.
அணியை பிடிங்கி அடிக்கணும்.
ஏ கீரனூர் எனக்கு என்ட்ரன்ஸ் போட்டு விட்டாங்கண்ணா, அந்த மாற்றி விடு. உனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அஞ்சு கேட்காத ஃபோன் அடித்தேன். சரியா? ஏன் ஒரு ஆள் ஃபோன் அடிச்சு கேட்க மாட்டீங்களா? 3 பேரும் தான் அடிப்பீங்களா மாற்ற கட்டிட்டு? அப்போ யாருக்கு மாற்றி விட்றது? இல்லைடா, 3 பேரும் உங்களுக்கு ஃபோன் அடிச்சீங்கன்னா யாருக்கு மாற்றி விட்றது? மணி மண்டகணம் சொல்லி முடியும்.
என்னடா சரி, உன் நம்பருக்கு மாற்றி விட்றேன் அமௌண்ட்டு. ஜிபே நம்பருக்கு தான். எந்த ஜிபே நம்பரு? நம்பர் சொல்லு, எனக்கு தெரியாது. ஐயா சொன்னால் தான்டா போட தெரியும். சரி, யாருக்காச்சும் மாற்றி விட்றேன். ஐ என் தம்பிக்கு எதுவும் மாற்றி விட்டேன். அட நம்பர் சொன்னால் தான் நான் போட முடியும். ஆ சொல்லு. 87 54 06 59 55. மணின்னு வருமா? சரி மணி கணேஷ். சரி ஓகே, நான் போட்டு வரேன். ஆ ஃபோன் அடிக்காதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் கேட்காதீங்க. ஆ சரி.
இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி சூரியன் விடுதி லாரிப்பட்டி. ரெண்டு டீமுமே இடம் சரி பார்த்தாச்சு, ரெடியா இருங்க.
Point Moganur.
ஒரு பாயிண்ட்
என்ன எதுவும் மாற்று கட்டிட்டு ஃபோனு கேட்காங்க. மனுஷன் எதுனா நான் வேறு மூலியமான் பட்டிட்டெல்லாம் பேச தரல மணிக்கு.
Point Moganur.
மூலியமான் பட்டிட்ட பேச தெரிலடா மணிக்கு. அவன் வந்து சரி நேரில் வந்து கொடுங்க அப்படின்னா நான் கொடுக்குற நேமுக்கு மட்டும் என்ட்ரன்ஸ் உடனே தரணும். பேச நிறுத்துறேன் மணியை நேரில். மூணு பேரும் மாற்று கட்டிட்டு அடிச்சாங்க.
Point Mavattam groups.
வேற என்னன்னு கேளு.
சங்கடம் ஊருக்கு மணியோட சிறப்பாக இருக்கும்.
மாப்பிள்ள.
எவ்வளோ 500?
ஹலோ ஹலோ, இல்லைங்க, எல்லாம் தீபாவளி ஒன்றும் லோடாகல. ஆமாம், கண்டிப்பாக வந்தால் வந்து கூப்பிட்றேன். நான் கண்டிப்பாக நான் வரணும். எனக்கு அர்ஜென்ட்டு. எனக்கு வர வாய்ப்பு இல்லையா நீங்கள்? ஆ சரி சரி. வண்டி வீட்டில் தானே இருக்குது? இல்லைங்க, இங்கே இப்போ தஞ்சாவூர் பக்கம் ஒரு 5 கிலோமீட்டரில்
Point Mavattam group.
வாண்டாங்க விடுங்க சார். மெயின் தான் ஒரு தஞ்சாவூர் டு புதுக்கோட்டை மெயின் தான். ஆமாங்க. ஆமாம், மில்லுக்குள்ளே night 11 மணி தான் நான் வந்துச்சேன்.
Sir wait sir.
அதுதான் உங்களை காட்டு வைக்க கூடாதுன்னு தான் நான். சரி, இந்த வந்த வண்டியவா? வண்டி தான் நான் ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டேனே, உங்களுக்கு அனுப்பிச்சுட்டுங்களா போனேன் ஃபோட்டோ?
Red out up ஒன்று red out.
வண்டி உள்ள விட மாட்டாங்க ஆளு.
வந்துருச்சு, எழுதிக்க.
Time out.
வேற அவ்வளோதானே?
தற்போதைய புள்ளி நிலவரம் மோகனூர் 16, மாவட்டம் 3.
இந்த பூமாத்தாம்பட்டி உங்களுக்கு மாற்றிடுன்னு
முன்னிலையில் மோகனூர்.
மாற்றிட்டாங்களா? இல்லை 100 ரூபா போனால் மாற்றிடுன்னு சொன்னாங்க. சொன்னேன், இந்த மாதிரி 100 ரூபா மாற்றிடுங்களா நேம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை மாற்றிடுவாங்க மாற்றிடுவாங்க. கோச் கோவப்படாதீங்க, 3 பேர் சேர்ந்துக்கிட்டு அடிக்காதீங்க ஃபோன் வாங்க ஒரு ஒரு டீமுக்கும். இல்லை இல்லை இப்போ கீரனூர் மட்டும் எதுக்கு 3 பேர் மல்ல கட்டிட்டு அடிச்சு 3 பேரும் ஃபோன் அடித்து எனக்கு மாற்றிடு எனக்கு மாற்றிடுன்னா அவர் யாருக்கு மாற்றிடுவார்? சரி
முதல் ரவுண்டு வந்து இன்னும் ஒரு சுற்று தான் இருக்கு.
சரி
அதனால இரண்டாம் ரவுண்டு ஆரம்பிக்கிறதுனால எல்லா கேப்டனும்
சரி மாற்றி சரி எழுதிக்க, இனிமேல் ஃபோன் அடிக்காத அவங்க.
கமிட்டிக்கு வரணும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்ச உடனே எல்லா அணி கேப்டனும் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணி தலைவர்களும் கமிட்டி நோக்கி வருமாறு உங்களை
டேய் பேனட் எப்படா போடுறீங்க? நாளைக்கா? சரி சரி
Red out.
கேட்டுக்கொள்கிறேன்.
Point Moganur. Sir கம்பியில மைக்ல பேசாதீங்க.
சரி சார்.
ஏய் செங்க மாட்டேன் தான் அவன். ஓ மாப்பிள்ள ரொம்ப ரொம்ப மிரட்டாத ஆளுகளா.
கோபப்படாதே.
டீம் மோகனூர் எல்லாம் கலந்துருக்க மாட்டேங்குது.
ரெண்டு பேர் வேறு ஒரு ரைடர்.
அச்சா செகண்ட் டைம் அவுட் மோகனூர். அதுல பிபி சவுண்ட் வருதுல்ல, அது முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. அந்த நேரத்துல பேசும்போது ரைடர் காதுல விழுவுனா போச்சு. First out to time out sir, no more time out.
ஏன் ஒருத்தன் குதிக்க மாட்டேங்கிறீங்க?
Third right.
Third raid,
Do or die raid. Score சொல்லுங்கப்பா.
raider out.
Half time out 10.
முதல் பாதி ஆட்டம் முடிவுற்ற நிலையில் மாவட்டம் 4 வெற்றி புள்ளிகளையும் மோகனூர் 17 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஆட்டம் தொடரும். இதற்கு அடுத்ததாக ஆட வேண்டிய சூரிய விடுதி வர்சஸ் விளாரிப்பட்டி இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த நொடியே நீங்க உள்ள வந்துடணும். வரல அப்படின்னா நாங்க கூப்பிட்டுலாம் இருக்க மாட்டோம். களத்தில் இருக்க அணி வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
பேசாதீங்க, அபிஷியல் சொல்லுவாங்க, அதை கேட்டு நடந்துக்கோங்க. யாரும் எங்களுக்கு வேண்டிய டீம் முக்கியமான
இன்னும் போன் அடிக்கிறாங்க உங்களுக்கு.
Third raid, do or die.
இதற்கு அடுத்த ஆட்டம் சூரியன் விடுதி வர்சஸ் விளாரிப்பட்டி தயார் நிலையில் இருக்கவும். பாயிண்ட் மாவட்டம் team. Score சொல்லுங்கப்பா.
Super tackle.
Super tackle. Score please.
17-7, 10 புள்ளிகள் வித்தியாசம்.
Second of first time out. Mavattam group.
Second half first time out Mavattam groups.
Score 7 இல்ல.
7-17.
இப்ப அந்த மேட்ச் முடிய போது இதற்கு அடுத்து ஆட வேண்டிய விளாரிப்பட்டி வெர்சஸ் சூரியன் விடுதி இரணையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid,
Third raid super tackle இருக்கு.
third raid
Third raid do or die.
super டேக்கிளுக்கு ஒரு வாய்ப்புப்பா. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். ஆட்டம் பரபரப்புக்கு பஞ்சமில்லை. இரு அணி வீரர்களுமே பலம் வாய்ந்த வீரர்கள்.
மீண்டும் ஒரு சூப்பர் டேக்கிள்கான ஒரு வாய்ப்பு. Third raid do or die. ஒன்னும் புள்ளி எடுக்கணும், இல்லைன்னா புள்ளியை கொடுத்துடணும்.
Third raid. பரபரப்பான ஆட்டம். இரு அணி வீரர்களுமே பலம் வாய்ந்த வீரர்கள். Super raid. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம்.
புள்ளி நிலவரம் 20-9. மோகனூர் 20, மாவட்டம் குரூப்ஸ் 9.
ஆட்டம் கடைசி மூணு லாஸ்ட் 3.
இந்த ஆட்டத்திற்கான கடைசி 3 நிமிடங்கள்.
கடைசி 3 நிமிடம்.
இங்க வரும் 3 ரைடியா, 3 ரைடு போயிடுச்சு போயா, 3 ரைடு.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. எந்த ஆர்கியூமெண்ட்டும் இங்க வேணாம், கரெக்டா இருக்கும் நடுவர் பணி.
மோகனூர் 20, மாவட்டம் குரூப்ஸ் 10. இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த நிமிடமே அடுத்ததாக ஆட வேண்டிய இரு அணிகளும் கிளம்புக வேண்டும். இல்லை என்றால் களத்தில் இருக்கும் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஆட்டம் கடைசி 2, லாஸ்ட் 2 minutes of play.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். Third raid,
Third raid.
third raid.
ஆட்டம் கடைசி 1, லாஸ்ட் 1 minutes of play.